அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி MANAMADURAI 9ஆம் வகுப்பு மாணவிகள். நாங்கள் பண்ண போகிற ப்ராஜெக்ட் நேம் வந்து பூண்டு தோலை வச்சு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம முடியலைன்னா டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போய், ஆனால் வந்து அந்த காலத்தில் வந்து கசாயம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெக்னிக்கே இப்போ நாங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறோம்.
பழமையை மீட்டெடுப்போங்கிற டாபிக்ல வந்து நம்ம அந்த காலத்து டெக்னிக்கை வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நார்மலாகவே நம்மளுக்கு வந்து சளி காய்ச்சல் எல்லாமே வந்து நம்ம எல்லாருக்குமே வருது. நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து மழை காலத்துல வந்து அது ஒரு ஃபீவரோட சீசனாகவே ஆயிடுது. இப்போ நம்மளால வந்து சுடுதண்ணி குடிக்காம மழை காலத்தை வந்து சமாளிக்க முடியாது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சளி காய்ச்சல் எல்லாம் பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்களால நார்மலாக ப்ரீத் பண்ண முடியாது. அவங்க சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்குமே ஃபீவர் எல்லாம் சரியாக 2 டேஸ் கிட்டே எடுத்துக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு அது வந்து 1 வீக் அந்த மாதிரி ஆயிடும். அதனால அந்த காலத்துல வந்து இந்த சளி காய்ச்சல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து குளிச்சுட்டு வந்தோடனே, குழந்தைங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்தோடனே கம்மில் வந்து பூண்டு தோலையும் ஓமத்தையும் போட்டு அதுலேருந்து வர புகையை வந்து குழந்தைய ஸ்மெல் பண்ண வைப்பாங்க. அப்படி குழந்தை வந்து அது ஸ்மெல் பண்ணும்போது காய்ச்சல் சளிலாம் வரக்கூடியான அறிகுறி வந்து கம்மியாயிட்டே வரும். இது வந்து நார்மலாக நம்ம வந்து டெய்லி பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவுமே வராது. அப்படி வந்தாலும் அது வந்து சீக்கிரமாகவே சரியாயிடும்.
இந்த பூண்டு பவுடர்னால எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸுமே நம்ம சேர்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்னாலே பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஓமம், பூண்டு தூள். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே ஒத்துக்கும்.
பூண்டு தோல் வந்து நாங்கள் சூரிய ஒளியில காட்டுறதுனால மழை காலத்தில் எந்த வித ஃபங்கஸுமே வராது.
இது இதயத்துக்கு நல்லது. வாயு பிரச்சனைகளை எல்லாத்தையும் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காய்ச்சல் சளி எல்லாத்தையும் தடுக்கும். இரைப்பை பிரச்சனைக்கு இது குணமாக்கும்.
அதுக்கப்புறம் பூண்டை வந்து நம்ம காலையில் நச்சு சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா, அதை வந்து வடிகட்டி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா தொப்பை இருக்கவங்களுக்கு அந்த தொப்பை வந்து கம்மியாயிட்டே வரும். பூண்டின் வகைகள்: வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, பூனை பூண்டு. இதோட செய்முறை வந்து நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். எங்ககிட்ட கம்பு இல்லாதனால சாம்பிராணி எடுத்துருக்கோம். அதை வந்து ஆவி பறக்க வைப்போம். அது வந்து பூண்டு தோலை வந்து பவுடர் ஆக்கிப்போம். அதை வந்து இதில் போட்டோம்னா இதுல இருந்து வர புகையை வந்து குழந்தைய ஸ்மெல் பண்ணிக்கும். இதுல இருந்து வர புகையை வந்து நம்ம எல்லாருமே சுவாசிக்கலாம். குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே சுவாசிச்சோம்னா நம்மளுக்கு வந்து சளி காய்ச்சல் வர்றதுக்கான அறிகுறி வந்து கம்மியாகும். முக்கியமாக நம்ம வந்து தலைக்கு குளிச்சதுக்கப்புறம் நம்ம தலைக்கு வந்து இந்த மாதிரி சாம்பிராணி போட்டோம்னா நமக்குமே ஒன்றுமே ஆகாது, தலையும் சீக்கிரமாகவே காஞ்சிடும். அதுக்கப்புறம் பூண்டோட அமைப்பை வச்சு பூண்டு வந்து சுவை மிக்கதா சுவை இல்லாததான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். பூண்டோட பல் வந்து க்ளோஸாக இருந்துச்சுன்னா பூண்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டோட பல் வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா பூண்டு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. நன்றி.